நெல்சன் மண்டேலா இன ஒதுக்கல் எனப்படும் கொள்கைக்கு எதிராக தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடத்தினார். அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தியதால் அவர் சிறையில் தள்ளப்பட்டார். உலக நாட்டிலும் உலக நாடுகளிலும் அவரது போராட்டத்திற்கு ஆதரவு பெருகிய போ போது இன ரீதியான உள்நாட்டுப் போர் ஏற்படுமா என்று கருதி தென்னாப்பிரிக்கா தலைவர் எஃப்டபிள்யூ டி கிளார்க் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அவரை விடுதலை செய்தார். நெல்சன் மண்டேலா விடுதலை செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. மண்டேலா மற்றும் டி கிளார்க் ஆகியோரது கடும் முயற்சியினால் இன ஒதுக்கல் கொள்கை ஒரு முடிவுக்கு வந்தது தென்னாப்பிரிக்காவில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பல்லின பொது தேர்தல் நடைபெற்ற போது மண்டேலாவின் தலைமையிலான ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் வெற்றி பெற்று அந்நாட்டின் தலைவராக நெல்சன் மண்டேலா பதவியேற்கிறார். நெல்சன் மண்டேலா வந்து எந்த கட்சின்னு கேட்பாங்க. ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் எப்போ நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் நடைபெற்ற தேர்தல் வெற்றி பெற்று அந்த நாட்டின் தலைவரானார்.